ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு 9வது நாளா?
எஸ்.
கார்த்திகை 9 நாள் டிஃபன் வந்து நம்ம ஒவ்வொன்றா 8 நாள் போட்டிருக்கோம்.
8 நாள் போட்டிருக்கோம்.
8 நாளுமே நம்ம வந்து பழைய காலத்து ஃபுட்டை தான் நம்ம வந்து கன்வே பண்ணிட்டே இருக்கோம். இது அதே மாதிரி தான் ரொம்ப இது இன்னும் ஒவ்வொரு இடத்துலயும் ட்ரெடிஷ்னலா இந்த உப்புமா கிண்டுவாங்க.
உப்புமாவா?
ஆமா, இது உப்புமா.
அத்தாடி.
ஏன்னா நம்ம ரவா கோதம்பு ரவையில எல்லாம் செய்திருக்கோம் அரிசி உப்புமா. இது வந்து கடலைப்பருப்பு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க.
ஆமா, ஊற வச்சிருக்கோம். ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு எவ்வளவு நேரம்னாலும் ஊற வைக்கலாம். உடனே ஊற வச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் இளஞ்சுடு வெந்நீர்ல போட்டோம்னா அரை மணிக்கு எல்லாம் ரெடியாகுது. இதுதான் பருப்பு. இது வந்து நம்ம 2-3 மணிக்கு ஊற போட்டிருக்கோம். இதை வச்சுதான் சூப்பரா ஒரு உப்புமா ரெடி பண்ண போறோம். இந்த உப்புமா வந்து நான் செய்து தின்னலாம் கேட்காதீங்க. இது வந்து என்னோட ஒரு அக்கா கூட பிறந்தவதான். அவ வந்து என்னோட வயசு மூத்ததுனால அவ பாரம்பரியமா படிச்சு எங்க ஆச்சி தாத்தாட்ட எல்லாம் சாப்பிட்டு பழகுனதை தான் நம்ம இன்னைக்கு இதுல இன்னைக்கு போடுவோம். சரி, அந்த டிஷ்ஷு ரெண்டு பேருமே டேஸ்ட் பண்ணது கிடையாது. நானும் பண்ணது, எங்க வீட்டுக்காரங்களும் பண்ணதில்ல. அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. எதுக்கு நான் இது சொல்லேன்னா, நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணா உடம்பு முடியாம ஆகும், அலுமினியம் யூஸ் பண்ணா உடம்பு முடியாம ஆகும்னு எனக்கு வந்து நிறைய கமெண்டுகளே அதுதான். அந்த காலம் மண்சட்டியில வச்சு அலுமினிய பாத்திரத்துல தான் எல்லாம் ரெடி பண்ணாங்க. ஆனா இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் சாப்பிட அவங்க எதுவுமே வரல. மாடர்ன் உலகத்துல ஒவ்வொன்றா கொண்டு வராங்க. ஆனா அதை யூஸ் பண்ணா ப்ராப்ளம் வருதுன்னு அவங்க தான் சொல்றாங்க. சரி, அது ஒண்ணு. ரெண்டாவது, நான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணது 2 விஷயம் சொன்னேன். யங்ஸ்டர்ஸா இருந்துன்னா ஒரு சாதனம் செய்யணும்னாலும் ஒரு ரெசிபி செய்யணும்னாலும் அந்த வந்து துணிஞ்சு செய்யலாம், அடி பிடிக்காது, இந்த மாதிரி இருக்கு. ரெண்டாவது ஈஸியா வாஷ் பண்ணிடலாம். இப்ப சில்வர்ல எல்லாம் நம்ம யூஸ் பண்ணா கண்டிப்பா அடி பிடிக்கும். இந்த ஒரு கொஞ்ச நாள் ஆனாலே அந்த பாத்திரத்துக்குள்ள சைஸே மாறிடும். நான்ஸ்டிக்கு யூஸ் பண்ணக்கூடாதுதான். ஆனா இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் ரொம்ப ஈஸி. எங்க வீட்டுல 2 சின்ன பிள்ளைங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இருக்கனால தான் அது நான்ஸ்டிக் நம்ம வீட்டுல நிறையவே இருக்கு. ஓகே, நம்மளும் அதை கூடி சீக்கிரம் மாத்துவோம். இப்போ வந்து செய்ய போறது கடலைப்பருப்பு வச்சு சூப்பரான ஒரு உப்புமா.
ரைட்டு.
இது அனுபவபூர்வமா கற்றது, செய்து பார்த்ததுல இல்ல, அனுபவபூர்ணமா பூர்ணமா கற்றது. அதுக்கு வந்து உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகு, வத்தல் மிளகு, லெமன் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இதை அரைக்கணும். எப்படி அரைக்கணும்னா வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்க கூடாது, ரொம்ப நைஸாவும் அரைக்க கூடாது, ஆனா தண்ணி இருக்க கூடாது.
கடலைப்பருப்புல அடை செய்து தின்று, வடை செய்து தின்றுருக்கோம், அடை செய்து தின்றுருக்கோம். இது கூட நான் உப்பும் போட்டுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடட்டா.
ஜீரகம் போடணுமே.
ஜீரகம் வத்தல்லாம் வந்து வறுத்து பொடிச்சு சேர்ப்போம். அது ஒரு மணம் தானே. கேஸ் ஆன் பண்ணிட்டேன், ஏன்னா வேக வைக்க வேண்டியது இருக்கு. அதனால இதோட கொஞ்சம் கூட நைஸா அரைக்கலாம். சரியா? ஒரு தட்டு தட்டிட்டு வந்துடட்டா. இருக்கா? வடை தட்டு மாதிரி தட்டி. இது வந்து ரெண்டு இது காரணம், ஒரு இது வந்து ரெண்டு காரணத்துக்காக வந்து நம்ம வேக வைக்கிறோம். ஒண்ணு வந்து பச்சை வாடை போகணும், ஓகே. இன்னொன்னு நம்ம அதுக்கப்புறம் தாளிக்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும், அதுக்காக வேண்டி. நான் ஒரு 3/4 கப்பு கடலைப்பருப்பு கிட்ட தான் போட்டிருக்கேன். வேக வச்சிருவோமா? இது வேகக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம்னா.
உப்புமாக்கா?
எஸ், இதுவுமே நான்ஸ்டிக் தான். ஃபர்ஸ்ட் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவோம். இந்த இதுக்கு தகுந்து வத்தல் போட்டுடுவோம். கூட ஜீரகம், ஜீரகமும் பெருஞ்சீரகமும் நம்ம ஈக்குவலாக எடுத்துடுவோம்னா. இது எதுக்கு நான் ஆட் பண்ணேன்னா, அந்த மசாலா ஃப்ளேவர், இந்த கடலை மா பருப்புக்குள்ள ஃப்ளேவர் ஒன்று உண்டு தெரியுமா, மணம், அது தெரியாம இருக்கிறதுக்காக வேண்டி. வறுத்துட்டு வரும்போதே ஜீரகமும் பெருஞ்சீரகமும் சீக்கிரம் வறுத்துட்டு தீஞ்சிட விடாதுல, அதனால நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு கூட ஒரு கைப்பிடி அளவு அவல் சேர்க்கணும். நான் சோப்பு அவல் தான் எடுத்திருக்கேன்னா. முக்கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்தோம்ல, ஒரு கா கப்பு போல நம்ம வந்து அவல் எடுத்துக்கிடுவோம். அவல் எடுக்கலாம், இல்லைன்னா அரிசி எடுக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதாவது நம்ம வந்து அவல் எடுக்கும்போது இப்படி ஒடிய மாதிரி இருக்கணும். இது நல்லா வறுத்துட்டு எப்படின்னா இருக்கா பொடிஞ்சிரும்.
ஆமா.
இப்படிதான் ரெடி ஆக்கணும்னா இதுக்கு நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ண போறோம். இந்த சட்னிக்கு இந்த பச்சை மிளகெல்லாம் வசக்கி போட்டுட்டோம்னா கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிங்கன்னா சட்னி பச்சை மிளகு நீளத்தை பாருங்க. இது சில டைம் பச்சை வாடை அடிக்கும், அதனால லைட்டா புள்ளி சட்னிக்குனா வெள்ளைப்பூடு தேங்காய் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாம, ரொம்ப தண்ணியால ரொம்ப குழுன்னு இல்லாம வைக்கணும். சரியா? சரிம்மா. உப்பு புளி வைக்கணும். நான் வந்து புளி போட்டிருக்கேன்னா சிம்ல இருக்கட்டும், தாளிக்கணும். நான் அரைச்சிட்டு வந்துடட்டா?
ம்.
தாளிச்சிருவோமா? இது வெந்திருக்கும். யா.
ம். புரியுது.
இப்படி இருந்தா போதும்.
ம்.
ஆஃப் பண்ணிட்டு எடுத்துருவோம். எடுக்கட்டு. நம்ம அந்த டைம் சட்னி தாளிச்சிரும். கடுகு எல்லாம் போட்டு, கடுகு, இந்த மிளகு, இதுக்கெல்லாம் மோர் மிளகு இருந்தால் நல்லாயிருக்கும்
ம்.
தாளிக்கிறதுக்கு. வடகம், ஓகே. போதுங்களா? சரி, இது லைட்டாக ஒரு நுரப்பு வந்தோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்துரு. கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறணுன்னு உருத்துற வேண்டியதுதான். இது ரொம்ப நுரைக்க விட விடாது, ஏன்னா தேங்காய் தனியாக தண்ணி தனியாக வந்துடும். இது கொஞ்சம் ஆறட்டுண்ணே, நம்ம லைட்டாக ஒடிச்சு வச்சுருக்கோம்.
அவல், பெருஞ்சீரகம், ஜீரகம்,
வத்தல்.
வத்தல் போட்டு நல்லா பொடிச்சிட்டு வரும். இந்த இதில் நான் வந்து எல்லாம் பொடிச்சு வச்சுருக்கேன்.
அவல்.
அவல், இந்த மிளகா வத்தல், இது கூட மிக்சியில் போட்டு நான் வந்து பிறு பிறுன்னு பொடிச்சு எடுத்துட்டேன்.
ம்.
சரியா? இதே மாதிரி இதெல்லாம் பொடிச்சிருவோமா?
ம்.
நான் இதை ஸ்டார்ட் பண்ணி வைக்கேனா?
ம்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு. உப்புமா போல வந்துட்டா. சரி. தேங்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். எதுக்காக நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு மிக்ஸ் பண்ணலைன்னு சொல்லுது அதையும் சொல்லிடுறே. ஏன்னா திரும்பி நம்ம இதை குக் பண்ணோன்னு உண்டுமானா ஓவர் ஹீட்டில் வெறும் நல்லா ட்ரை ஆயிரும்.
ம் ம் ம்.
புரிஞ்சா?
ஆமாம், போட்டுட்டு எடுத்த மாதிரி.
இல்லை, மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இது 3/4 கப்பு மாவு தான், கடலை பருப்பு தான். கடலை பருப்பில் அடையும் சுடலாம், உருண்டை குழம்பு வைக்கலாம், பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலாம்.
ஆமாம்.
இந்த மாதிரி உப்பு மாவு ரெடி பண்ணலாம். டேஸ்ட் பாருங்க, வந்து உப்பு எல்லாம் காணுமான்னு டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம்.
யா, தேங்காய் எண்ணெய் ஊற்றட்டா நெய் ஊற்றணுமா?
ம். சரி.
2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம்னா ஊற்றி கடுகு, ரெண்டே ரெண்டு மணத்துக்கு ஜீரகம்னா ரொம்ப போடாண்டா, ஏன்னா நம்ம ஜீரகம்லாம் போட்டாச்சு. அடுத்தால உள்ளி, அதுக்கப்புறம் இஞ்சி. இந்த ஐட்டங்களுக்கெல்லாம் இஞ்சி சேர்க்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகு. ஏற்கனவே வத்தல் போட்டிருக்கோம், எரிப்பாக இருக்கு இருக்குங்களா?
ம். கொஞ்சம் இடுப்பில் இருக்குது.
கொஞ்சம் குறைச்சி போடும். ஓகே, போட்டு இனி கருவேப்பிலை, காயம் விட்டு ரொம்ப எல்லாம் வசக்காண்டா, லைட்டாக ஒரு வசப்பு கொடுக்கும். ஒரு ஸ்பூன் போல் தேங்காய் கூட போட்டிருக்கோம். ஏற்கனவே தேங்காய் நம்ம நிறைய ஆட் பண்ணிட்டோம். இந்த உள்ளி எல்லாம் ஒரு ஆஃப் குக் பண்ணால் போதும், சரியா? இது என்ன செய்யணும்னா ஆஃப் பண்ணிடுவேன்னா பண்ணிட்டு நல்லா உப்புமா இப்படி தான் இருக்கும். செடிகள் தான் புழு பொங்கல் சைஸில் இருக்கும். நீ வந்து இவ்வளோதான். இது கூட கொத்தமல்லி கீரை போடணும்.
கடலை paruupu upma ready.
Ready. இது கூட ஒரு லெமன் வச்சுருக்கேன். எதுக்கு லெமன் வச்சேன்னா லைட்டாக நம்ம வந்து மேலே ஊற்றி சாப்பிடும்போது ஒரு புளிப்பு சுவை கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக காணிக்கும். ஓகே, இதெல்லாம் சிம்பிளான ஒரு ஹெல்த்தி வயசான ஃபுட்டு தான். நம்ம வடமதி சமையல்னாலே அதனால தான் இந்த இதே மெத்தடு தான், ஹெல்த்தி தான். ஓகே, நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து நான் ரெடி பண்ணி போட்ட ரெசிபி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதனால இந்த நோய் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஹெல்த்தி வைஸாக ஃபுட்டு சாப்பிடுங்க, ஒரு நோயுமே வராது அப்படின்னு நான் அடிச்சு சொல்லி. அதனால ஏன்னா அந்த காலம் அப்படி சாப்பிட்டதுனால அவங்க 9, 80, 90 வயசுல அம்மியில அரைச்சாங்க, உலக்கையில எல்லாம் பண்ணாங்கல்ல. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சத்து இருக்கும். இவ்வளவு நாள் இந்த கடலை பருப்புல நம்ம உருண்டை குழம்பு அடையெல்லாம் சுட்டிருக்கோம். இந்த மாதிரி உப்புமா கிண்டி பழகலை. ட்ரை பண்ணுங்க எல்லாமே. நான் என்னை ட்ரை பண்ண மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு இது எப்படி இருக்கு, டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கான்னு செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போல புதுசு புதுசா பழைய ரெசிபியை நம்ம இந்த டிஃபன் ரெசிபி சேலஞ்சில் பார்ப்போம்னா.
ஓகே.
பாய்.